நண்பர்களே, இன்னைக்கு சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுள் முருகனை வணங்கி தரிசனம் செஞ்ச பிறகு முதற் கடவுளான விநாயகரையும் வணங்கி தரிசனம் செஞ்ச பிறகு தான் இந்த மலை மேலே போகிறதுக்கு நம்மளுக்கு அனுமதியே கிடைக்கும். இங்கே ஒரு சக்தி வாய்ந்த சிவலிங்கம் இருக்குது. அந்த மலை உச்சி மேலே தெரியுது பாருங்கள், அங்கே தான் நம்ம போகணும். இந்த மலை அடிவாரத்தில் எங்கே பார்த்தாலும் தண்ணீர் நிறைந்த குளங்களும் பசுமை நிறைந்த செடி கொடிகளும் இருக்குது. நம்ம இந்த மலை உச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மலை அடிவாரத்திலேயே ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. இங்கே இருக்க ஆஞ்சநேயர் அமர்ந்த நிலையில் தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம எவ்வளவோ கோயிலில் பார்த்துட்ருப்போம் நின்றுட்டு இருக்க மாதிரி. ஆனால் இந்த காட்சியில் பார்க்குறது ரொம்ப அரிதான விஷயம். அவரை சுற்றி பாருங்கள், இந்த மலைகள் ஒரு பிரம்மாண்டமான கோயில் போல் அரண் போல் இருக்குது. பெரிய மண்டபங்கள், மேல வாத்தியங்கள், மணி ஒலிகள்லாம் எதுவும் இல்லைனாலும் இந்த ஆஞ்சநேயரை இங்கே வந்து வணங்கும்போது மனசில் ரொம்ப ஒரு ஆனந்தமான நிலை கிடைக்குது. இந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு முன்னாடியே ஒரு தாமரை குளம் இருக்குது பாருங்க. எவ்வளோ இயற்கை நிறைந்த சூழலில் இப்படி ஒரு அருமையான காட்சி. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வரணும். நம்ம இப்போ மலை ஏறலாம் வாங்க. மலை ஏற ஆரம்பித்தோடனே திரும்பவும் விநாயகர் சிலை, முருகர் சிலை இது மாதிரி இருந்தது. அதை கடந்து மேலே ஏற ஆரம்பித்தோம். இங்கே ஒரு சக்தி வாய்ந்த சிவலிங்கம் இருக்குது. இதை கண்டிப்பாக வந்து பார்க்கணும், மக்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சது எனது நெருங்கிய நண்பர் கடம்ஸ் தான். இந்த மலையை ஏறி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. ஏன்னா மலை உச்சி வரைக்கும் படிக்கட்டுகள் செதுக்கி தான் வச்சுருக்காங்க. இப்போ மலை உச்சிக்கு வந்தாச்சு. மலைக்கு பின்புறத்தில் பாருங்கள், காடு போல் பசுமையாக இருக்குது. நம்மளுக்காக கடம்ஸ் காத்துட்ருக்காரு. அவரை போய் சந்திக்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ இங்கே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நலாம்பாக்கன்ற கிராமத்தில் ஒரு சிவன் கோவிலில் நாங்கள் இருக்கோம். இந்த சிவன் கோவிலை வந்து உருவாக்குனது யார் என்றால் வடிவானந்த ஈசன் சித்தர் என்கிற சித்தர் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சிவன் கோவிலை உருவாக்கியிருக்காரு. இந்த கோவில் எங்கே இருக்குது என்றால் ஒரு காட்டு பகுதி ஓரத்தில் ஒரு மலை மேலே உச்சியில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி இதுதான். வாங்க போவோம்.
சொல்லுங்க.
நான் சொன்ன வடிவானந்த ஈசன் என்ற சித்தர் உருவாக்குன இந்த சிவன் லிங்கம் இதுதான். இந்த சிவலிங்கத்தோடைய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களுக்கு மட்டும் தான் இந்த சிறப்பு தெரியுது. இது அவுட்டரில் இருக்கிற மற்ற யாருக்குமே இது சிறப்பு தெரியாது. இங்கே நான் வந்து பல பேர்கிட்ட விசாரித்தேன். விசாரிக்கும் போது ஒரு அம்மா சொன்னாங்க, மூணு பிரதோஷம் மூணு பௌர்ணமி தொடர்ந்து இங்கே வந்தாங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற என்ன வேண்டுதல் வச்சிருக்கோமோ அப்படியே நடந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சிவலிங்கத்தையும் இந்த கோவிலை உருவாக்கின சித்தர் இந்த மலை மேலே பல ஆண்டுகளாக வாழ்ந்து இந்த மலை மேலே காத்தோட காத்தா கரைஞ்சதா இந்த பொதுமக்கள் ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த சொர்ணலிங்கேஸ்வரம் மலை கோவிலுக்கு நீங்க வரணும்னு வழி பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் நடுவில் நல்லம்பாக்கன்ற கிராமத்துக்கு நீங்கள் வரணும். கிராம மக்கள்கிட்ட சொர்ணலிங்கேஸ்வரர் மலை கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு ரோடு வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. இந்த மலை மேலே ஏறி வந்து நம்ம சொர்ணலிங்கேஸ்வரர் தரிசனம் செய்யலாம். இந்த சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இங்கே இருக்கிற எல்லாத்தையும் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இயற்கையும் மலைகளும் செடிகளும் கொடிகளும் உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியும் உங்கள் மனசுக்கு நிம்மதியும் தரும்.
ஆமாம் நண்பர்களே, நம்ம கடம் சொல்கிற போல் இங்கே வந்து இந்த ஸ்வர்ணலிங்கேஸ்வரரை தரிசனம் செஞ்ச பிறகு மனசெல்லாம் அமைதியாகி பேரானந்தம் அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம், என் உடம்பெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி ஏறின மாதிரி ஒரு ஃபீல். இந்த மலை அடிவாரத்திலேயே பிரம்மாண்டமான கோயிலை உருவாக்கிட்டு வராரு ஒரு சித்தர். அவர் இங்கே வர பக்தர்களுக்கும் உணவில்லாதவர்களுக்கும் தினமும் உணவு வழங்கிட்டு வராரு. அவரை கண்டிப்பாக சந்தித்து நம்ம பேசுவோம். அதே போல் அவர் பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு வர அந்த கோயிலையும் பார்ப்போம். இப்போது இந்த மலையை விட்டு கீழே இறங்கி அவரை போய் சந்திக்கலாம் வாங்க. கருப்பசாமி கம்பீரமாக வெள்ளை குதிரையோடையும் கருப்பு நாயோடையும் காட்சி தராரு. கோயிலோட என்ட்ரன்ஸு இப்படி தான் இருக்குது. கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போனோடனே சித்தர்கள் படம் வரிசையாக மாட்டி வச்சுருக்காங்க. துர்க்கையம்மன் சிலை இருந்தது. அது மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் சாமி சிலைகளுக்கு முன்னாடி பசுமாடுகள் இருந்தது, முருகன் சிலை. இங்கே இருக்கிற மற்ற சாமி சிலைகளை தரிசனம் செஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கிற சித்தர் எங்கே இருக்காருன்னு நாங்கள் தேடி பார்த்துட்டு இருந்தோம். வெங்கடேச பெருமாள் தரிசனம், லக்ஷ்மி தேவி. இந்த கோயிலில் எங்கே பார்த்தாலும் சாமி சிலைகள் தான். எல்லா சாமி சிலைகளும் இருந்தது. திருநல்லமங்கை ஈஸ்வரி, அவங்களுக்கு பக்கத்துலேயே சிவலிங்கங்கள், இது போல் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சிலைகள் இருந்தது. இங்கே பைரவர்களுக்குன்னு தனி மண்டபமே இருந்தது. அதில் எல்லா பைரவர்களும் இருந்தாங்க. குறிப்பாக ஸ்வர்ண நவலிங்க பைரவர் இருந்தார். அவரையும் தரிசனம் செஞ்சுட்டு நவகிரகங்களையும் தரிசனம் செஞ்சுட்டு இருந்தோம். அப்போது ஒரு சிவபக்தர் பாட ஆரம்பித்தாங்க.
ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார், ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார், தேடாதாரை தேட வைத்து தெய்வமான சிவனார், தேடாதாரை தேட வைத்து தெய்வமான சிவனார், ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார், ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார், பாடாதாரை பாட வைத்து பாடிசைக்கும் சிவனார், பாடாதாரை பாட வைத்து பாடிசைக்கும் சிவனார். ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார், ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார். சங்கர சிவ சங்கர சிவ சங்கர சிவ சம்போ, சங்கர சிவ சங்கர சிவ சங்கர சிவ சம்போ, சிவ சங்கர குரு சங்கர பவ சங்கர சம்போ, சிவ சங்கர குரு சங்கர பவ சங்கர சம்போ. ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார், ஆடிடும் சிவனார் நடமாடிடும் சிவனார்.
ஓம் நம சிவாய. சிவாய நம.
சாமி, உங்கள் பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
என்னுடைய பெயர் சிவகுருநாதன். என் ஊர் நல்லம்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம், வண்டலூர் கேளம்பாக்கம் போகிற வழியில் இந்த இடத்துல இருக்குது. கண்டிகையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரணும்.
இப்போ மேலே இருக்க அந்த சிவன் கோயிலுக்கு பேர் எதுனா இருக்கா?
ஆ சொர்ணலிங்கேஸ்வரர், திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம்.
சுவர்ணலிங்கேஸ்வரர்.
மேலே போனால் செம்ம வைப்ரேஷனாக இருக்கும், ஒரு மன ஒரு நிம்மதி. அதேமாரி என்ன நிறைய விஷயங்கள் அது வந்து நம்ம சொன்னால் புரியாது. அது போய் நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் அதோடைய இது நம்மளுக்கு அந்த இடத்துல இந்த இது தெரியும். நிறைய பேர் இங்கே வந்து நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க. நிறைய மாற்றங்கள் நிறைய தெரியுது. ஆனால் நம்ம அது வந்து நான் எப்படி சொல்றேன், என் உன்னுடைய வாயால் நான் சொல்லக்கூடாது,
சரி சரி.
புரியுதா? நான் எப்படி சொல்கிறேன், நான் உணர்ந்ததை நீ உணர்வாய். எப்படி நான் சொல்லி நீ வராத,
ம் நம்மளா வந்து உணரும் போது தான்.
உனக்கா தோணும் போது நீ பிடிச்சிருந்தா வந்து பாரு, என்ன நம்பாத.
நீங்கள் யாரோட சிஷ்யர் இந்த மாதிரி எதுனா இருக்கா?
அப்படிலாம் இல்லை, சிஷ்யர்னால இல்லை, மக்கள் கொடுத்த கஷ்டத்தை இறைவனை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பொறுமையை கடைப்பிடிச்சோம். அதுக்கப்புறம் இப்போ கூட முழுசா நான் போகவே இல்லை. நானும் பெரிய ஆள் இல்லை, பெரிய சாமியார் இல்லை, பெரிய ஒரு இதுவே கிடையாது.
அந்த சிவன் கோயிலுக்கு எதுனா தலப்புராணம் எதுனா இருக்கா?
சித்தர்களால் பிரதிஷ்டை செஞ்சு சிவன் வந்தது சித்தர் தான் தூக்கின்னு வந்து இங்கே வச்சு கொஞ்ச நாள் இருந்து அவர் வந்து காத்தோடு காத்தா கலந்ததாக எல்லாமே சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த ஆர்பார் கப்பல் நிற்கிறதுக்கோசம் இந்த கல்லுங்களை வெட்டி வெட்டி எடுத்தாங்க. சிவலிங்கம் இருக்கும் போதே வெட்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது நிறைய உயிர் கையெல்லாம் போயிருந்து சொல்லுவாங்க. இந்த கிரேனு சங்கிலி போட்டு தூக்குனது, யானை கட்டிலாம் வலிச்சதெல்லாம் சொல்லுவாங்க. ஐயா அந்த இதில் மீறி அப்போ வரல. அப்போ எப்படி இருந்ததுன்னா சிவலிங்கம் வந்து பேசி சிமெண்ட் போட்டு ஒரு ஒரு தரையாக அமைச்சப்போ அப்போ வரையும் தரை கிடையாது, வெறும் மண்ணாக தான் இருந்தது. அந்த இடமே ஒரு மண்ணாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் ஒரு இதுவாக பண்ணி வச்சுருக்குறோம். கீழேயும் கோயில் கட்டுறோம். நம்ம பண்டு இல்லாததுனால நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஃபண்டுன்னு சொல்கிறீங்க, அந்த நிதி உதவிலாம் யார் பண்ணுறாங்க? பொதுமக்கள் தான் பண்ணுறாங்களா இல்லை யாருன்னா முக்கியமாக குறிப்பாக இருப்போம்?
ஆ நம்ம எல்லாம் எப்படி சொல்கிறதுன்னா இருக்கும் இருக்க ஒருத்தர் ஒருத்தர் கொடுப்பாங்க. ஒரு தெரிஞ்ச, ஆனால் எல்லாரும் போயிட்டு கேட்க மாட்டேன் நான். தெரிஞ்சவங்களாண்ட மட்டும்தான் கேட்பேன். இப்போ இந்த மக்களுங்க ஊருக்காரங்க எல்லாமே சேர்ந்து இந்த இடத்துல சிவாலயம் அமைக்கணும்னுட்டு இப்போ இந்த இடத்துல கீழே இருக்கிற ஊர் மக்கள்லாம் எல்லாமே கொடுத்தது. இந்த இடத்துல நம்ம நம்ம கோயில் நூறு வருஷமாக வழிபாடு இல்லாமல் இருந்ததே, இப்போ இந்த கோயிலை எப்படியாச்சும் வழிபாடு பண்ணி வராங்க அங்கே, அதனால் இந்த இடத்த மட்டும் சிவன் கோயில் கட்டட்டும் அப்படின்ட்டு இப்போ கட்டின்னு வரோம். பிரம்மாண்டமாக பைரவர், அகோர வீரபத்திரர், சிவன் மேலே ஏற முடியாமல் போய் பார்க்காதவன் கீழே பார்க்கட்டும். அதேமாதிரி முருகர், விநாயகர், பாலாம்பிகை, காளியம்மன், வராகியம்மன், பெருமாள், மகாலட்சுமி, திருநல்லமங்கை ஈஸ்வரி, சித்தருக, அது மாரி வச்சுனே வரும். சாமி தான் மேலே இருக்கிறவர், சிவன் தான் எல்லாமே. நம்மளாம் ஒரு தூசி ஃபோன் ஊதிட்டா போய்க்கினே வந்துடுவோம். ஒரு நாலு பேர் நம்ம சாப்பிட்ணுன்னாலும் ஒரு வேளை சாப்பாட்டு கூட சாப்பிட முடியாமலாம் இருந்திருக்கிறேன். ஒரு வேளை சாப்பாடு கூட எனக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதுமாரிலாம் யாருமே இருக்கக்கூடாது, நான் கஷ்டப்பட்ட மாரி யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த அந்த ஒரு ஆலயத்தை கட்டுறது. இப்போ மாடு ஒரு பதிமூணு மாடு கிட்ட இருக்குது கோசாலை. அது மாதிரி நாயே ஒரு அறுபது நாய்க்கிட்ட இருக்குது. உங்களால் முடிஞ்சு எங்களுக்கு உதவி பண்ணுறதால, உங்களால் முடிஞ்சு ஒரு ரூபா வந்தாலும் பரவாயில்ல, ஒரு செங்கலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இந்த யூடியூப் பார்க்குற மக்களுக்கு அனைவருமே சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வாழற காலம் இந்த இறைவனுக்கு, ஏன்னா அந்த பூமியில் எவ்வளோ காலம் வாழ்வுன்னு தெரியாது. உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தரேன். உனக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, எப்போனாலும் ஃபோன் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, எப்போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. Nine zero nine four one five nine three two three. ஓம் நம சிவாய. திருப்பியும் சொல்கிறேன், nine zero nine four one five nine three two three. கேமராமேனுக்கும் அவங்க கூட வந்த நண்பர்களுக்கும் அவங்களுக்கும் நன்றி சொல்லிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புரியுதுலா? ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரியாத விஷயத்துக்கெல்லாம் அவங்க வந்து எடுத்துமே காட்டுறாங்க. பார்க்குற மக்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. சிவாய நம. சரி சரி ம் சரி.
நண்பர்களே, இந்த வீடியோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே போல் இதே மாதிரி நல்ல வித்தியாசமான வீடியோக்களை போடுவோம். இத்துடன் நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் கடாம்ஸ்.